வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 8வது ஜாதகம். அதாவது 12/11/1997 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 28 வருஷத்தை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது புதன்கிழமை. வளர்பிற திரையோதசி திதியில பிறந்த உங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் மீனராசி அமையக்கூடிய அமைப்பு. அப்படின்னா ரேவதி நட்சத்திரம்னாவே மீனராசி அப்படிங்கிற பட்சத்துல சந்திராசிரமமா அமையக்கூடியது துலாம் ராசி உங்களுக்கு சந்திராசிரமமா அமையும். தேத்தோ சாசி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த ரேவதி நட்சத்திரம் மீனராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அசுவினி நட்சத்திரம் மேசராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? சரி, இந்த ரேவதி நட்சத்திரம் மீனராசியை பத்தி ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசுவோம். ரேவதி புதனோட சாரங்க. அவன் உட்கார்ந்துருக்கிறது குருவோட வீட்டில், மீன வீட்டில். அங்க புதனுக்கு நீச்சத்தன்மை ஏற்படுது. அப்பனா சில பேர்த்துக்கு தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை இயற்கையிலேயே வரக்கூடிய அமைப்பும், தாய்மாமனால பிரயோஜனப்படாத அமைப்பும், ஒரு சில பேர் கல்வியில தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு இயற்கையிலேயே உண்டு அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நீங்க கடல் கடந்து வாணிபம் பண்ணீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடல் கடந்து வெளியே போனீங்க அப்படின்னு சொன்னாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? இது நட்சத்திரத்துல கடைசி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால என்னைக்குமே இது பிரச்சனைகளை கொடுத்தாலும் செல்வ வளத்தை என்னைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது, எதிர்பாராத தனலாபத்தை இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சுகபோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒன்றும் அதனால வருத்தப்பட வேண்டியதில்லை. ரேவதியை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சில பேர்த்துக்கு யோகத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரி, நீங்க பிறந்தது இந்த ரேவதி நட்சத்திரங்கிறதுனால எடுத்த உடனே தசாபுத்தி புதன் தசையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த புதனுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கேது தசை ஒரு 7 வருஷமும், இப்போதைக்கு சுக்கிர தசை ஒரு 20 வருஷமும் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சுக்கிரனை பொறுத்தளவுக்கு எந்தெந்த லக்கணத்துக்கு பாதிப்பாங்க அப்படிங்கிற காரணமும் நமக்கு வேணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தனுசு லக்கணம், இன்னொன்று மீன லக்கணம். இந்த 2 லக்கணத்துக்காரங்க பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற காரணம் தான். அப்படின்னா இந்த 2 லக்கணத்துக்காரங்க ஒன்று கடனோ, நோயோ, வம்பு வழக்கு பிரச்சனையோ, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய அமைப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க. இதெல்லாம் செய்யும். கணவன் மனைவிக்கு ஒற்றுமையை தடைப்படுத்தக்கூடிய அமைப்போ இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற காரணத்தை தான். ஊரு விட்டு தேசம் விட்டு வெளியே போனீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது, இந்த லக்கணத்துக்காரங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நாடி முறைப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வருங்க. ஒன்று பிறப்புல பிரச்சனை கொடுக்கலாம், இல்லைன்னா விபத்து மூலியமாக ஏற்படுத்தலாம். இதனால் கணவன் மனைவி கடையில் சண்டை பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஆம்பளையே இல்லைன்னு பொண்டாட்டி சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மனைவி நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க தான். மனைவி அல்லாத பிற பெண்களுடன் சகவாசம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அது ஃபோன் மூலியமாக தான் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
பேராசைக்கு சொந்தக்காரங்க திருப்தி அடைய மாட்டாங்க. கடவுள் பக்தி ஈடுபாடு எல்லாமே 30 வயசுக்கு மேலே அதிகரிக்கும். அது வரைக்கும் அதை பற்றின பெரிய எண்ண ஓட்டங்கள் இருக்காது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனும் மருந்து தயாரிக்கக்கூடிய லைனும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, தலை குழந்தை பையனால் பிரயோஜனம் இல்லை, வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பும் இருக்குது. சிறந்த ஆசிரியர். 30 வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பார்க்கக்கூடாது. பார்த்தா உங்களுக்கு ஞானமே கிடைக்கும், லாபம் கிடைக்காது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அம்மா சரியான கோபக்காரங்க, சண்டைக்காரங்க, ரோசக்காரங்க தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்கள் பேரை நீங்களே கெடுத்துக்குவீங்க. ஃபோன்னால தான் உங்களுக்கு சங்கடம் வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? கணவன் நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்கார கணவன் கிடைப்பான் அப்படிங்கிறதும், தனலாபத்துக்கு சொந்தக்காரன் தான் கணவனாக கிடைப்பான் அப்படிங்கிற அமைப்பும் நல்லா இருக்கு. உங்களுக்கும் கண்ணு பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, முக்கியமாக வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. நீங்களும் சிறந்த ஆசிரியர் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆசிரியராக போனால் கூட உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, சித்திரையிலேருந்தே கல்யாண யோகம் நல்லா இருக்குங்க. வர 2026 சித்திரை வரைக்கும் கல்யாண யோகம் அருமையாக இருக்கக்கூடிய அமைப்பு ஆல்ரெடி இப்பயும் ஓடிட்டு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்க திருமணம் அமையக்கூடிய அமைப்பும், வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கவங்க வீடு கட்டலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். வண்டி வாகனம் கீது எடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி சேனல் இருந்தால் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.